வணக்கம் வணக்கம். After long time good morning. சும்மா எனக்கு மழையில் மாடியை பார்க்கணும்னு தோணிச்சு வந்தேன். டு my surprise, இந்த சாமந்தி செடி இருக்கா, அதாவது இங்கே நான் காட்டுறேன் பாருங்கள். நிறைய சாமந்தி செடி இப்போ என்னோடய வீட்டில் இருக்குது. இந்த ஒரு தொட்டியில் இருக்கா, நல்ல பெருசு. அப்புறம் இந்த ஒரு தொட்டியில் இருக்குது இது. அப்புறம் இது இருக்கு பாருங்கள், நல்ல பெருசா. அடுத்து இங்கே ஒரு சாமந்தி செடி. இதெல்லாம் வந்து கட்டிங்ஸ் போட்டு வச்சுருக்கேன். அதாவது பேராசை, இருக்கிற சாமந்தி செடி போதாதுன்னு சொல்லிட்டு இந்த கட்டிங்லாம் போட்டு வளர்த்துருக்கேன் பாருங்க. அப்புறம் வந்து இது ஒரு சாமந்தி செடி. அப்புறம் தெரியுதா, இது பெருசு, நல்ல பெரிய சாமந்தி செடி. ஏதோ ஒரு சாமந்தி செடி. இதெல்லாம் வந்து ஜான்வரியில் நான் வாங்கினேன். சாய் டெக் நர்சரியா, அவங்ககிட்டேருந்து குட்டியாக சாம்பிளிங் வாங்கினேன். சாம்பிளிங் எல்லாம் என்ன ஒரு 10 சென்டிமீட்டர் இருக்கும். ஜான்வரியிலேருந்து இந்த பொத்தி பொத்தி வளர்த்துருக்கேன். அதை பூக்கவே விடலை. உடச்சி விட்டு உடச்சி விட்டு உடச்சி விட்டு கிளைகளை இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுதா, நல்லா அவ்வளோ கிளைங்க இருக்குது. Just look at this. ஒவ்வொரு இதுலேயும் உங்க அவ்வளோ மொட்டு விட்டுருக்கு. எல்லாத்துலேயுமே மொட்டு விட்டுருப்பீங்க பாருங்க. ஸோ இதில் வந்து எந்த செடியுமே என்ன கலர்னு இது வரைக்கும் எனக்கு தெரியாதுங்க. ஜஸ்ட் வாங்கினேன், வாங்கி நட்டு வச்சிருக்கேன். ஒரு மொட்டு கூட மொட்டை விட்டதில்லை. நான் வரும், ஆனால் உடச்சிடுவேன், ப்ரூன் பண்ணிடுவேன். ஸோ அதோட சீசன் போது நல்லா பூக்கட்டுமேனு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயுமே நிறைய மொட்டு விட்டுருக்கு. இந்த குட்டி இதுலேயுமே கூட மொட்டு விட்டுருக்கு, இதுலேயுமே மொட்டு விட்டுருக்கு. இந்த சின்ன செடியில் பாருங்க, இதுவும் மொட்டு விட்டுருக்கு. எல்லாத்துலேயும் மொட்டு விட்டுருக்கு. ஸோ இது பூக்கும்போது உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். மாடியில் கொஞ்சம் கீரை பறிக்கலான்னு வந்தேன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை. இங்கே பாருங்க, காட்டுறேன். இப்போ தாங்க ஜனவரிக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாமந்தி பூ நான் பார்க்குறேன். ஒரு நிமிஷம் அப்படியே காட்டுறேன் பாருங்க. பூத்துட்டாங்க, முதல் பூ பூத்துட்டாங்க. மஞ்சள் கலர், உள்ள வந்து லைட் க்ரீன்ல இருக்கு. அதோட பொலன் பியூட்டிஃபுல்லா இருக்கு. இப்போ மழைங்கிறனால எந்த அளவுக்கு மலரும்னு எனக்கு தெரியல. ஆனா இதாங்க என்னுடைய வீட்லயே என் கார்டன்லயே ஃபஸ்ட்டு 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 சாமந்தி பூ, எல்லோ கலர். ரொம்ப அழகா இருக்காங்கல்ல, பியூட்டிஃபுல். ஆக்சுவலாக நான் பார்க்கவே இல்லைங்க. இப்போ நான் வந்து சும்மா உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டலாம் அப்படின்றதுக்காக வந்தேன். பார்த்தா பின்னாடி அந்த பக்கமாக இருந்திருக்கு. இதோ Okay, happy, I am very happy. இவங்க அடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்மரில் செத்து பொழைச்சு வந்தது கிரிகிரி ரோஸில் நல்ல பிளட் ரெட் கலருங்க. இது வந்து அவ்வளோதான் நினச்சிட்டேன், இதோட லைஃப் முடிஞ்சிருச்சுன்னு நினச்சேன். காஞ்சு குச்சியாக இருந்தது. அப்புறம் ஏதோ மல்லு கட்டி என்னென்னமோ செஞ்சு மறுபிறவி எடுத்து வந்தாச்சு. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நீங்கள் ஆக்சுவலாக கேமராவில் பார்க்குறத விட நேரில் வந்து இன்னும் ஒரு பிளட் ரெட் கலரில் அவ்வளோ டார்க்காக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அதுவும் மழையில் எல்லா செடியும் நனைஞ்சிருக்கும் போது பார்த்தா அவங்கெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்கன்றது நல்லா தெரியுது. இப்போ நம்மளே எவ்வளோதான் கொடுத்தாலும் இயற்கையிலேருந்து வர மழையில வந்து செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இந்த ஹைபிஸ்கஸோட ஹிஸ்ட்ரி என்ன தெரியுமா? பல்லவர சந்தையில வாங்கிட்டு ஒரு லோட்டஸோட தொட்டிக்குள்ள நான் இதை போட்டு 2 மாசம் உள்ளே கிடந்தது. எனக்கு நடுறதுக்கே தோணலை. சரி என்ன செம்பத்தி சரின்னு எடுத்து நட்டுட்டேன். பார்த்தா பாருங்க, ரொம்ப அழகா நல்லா செழிப்பா வந்திருக்கு. இல்லை டெய்லி ஒரு ஹைபிஸ்கஸ் ஒரு டீ போட்டு குடிச்சுக்கலாம். நான் சொல்றேன், ஆனால் செய்யறதில்ல, சும்மா பறிச்சிருக்கேன், பார்க்கலாம் டீ போடலான்ட்டு. ஸோ மழையில் இவங்களும் ரொம்ப அழகா இருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ரொம்ப அழகா இருக்கு. மழையில் நனைந்த இலைகள் ரொம்ப ரொம்ப குஷியா இருக்கு. ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா, அடீனியம்ல நல்லா மொட்டு விட்டுதுங்க, கொத்து கொத்தா மொட்டு விட்டுச்சு. அன்பார்ச்சுனேட்டா என்ன ஆச்சுன்னா, மழை இல்லையா, ஸோ எந்த பூவுமே நிக்கல. பூத்து உடனே உடனே விழுந்துருச்சு. ஆனா அடீனியம் கூட ரொம்ப அழகா வந்தது. அடுத்தது யாருன்னா, அடுத்தது வந்து மினி பட்ரோஸ். மழையில் மிளிர்கிறாள், சூப்பரா, ரொம்ப அழகா இருக்குல்ல மழை துளியோட. நான் எப்பவும் சும்மா தண்ணி தெளிச்சு தெளிச்சு வீடியோ எடுப்பேன். பட் நமக்கு வந்து நேச்சுரலாகவே இந்த வாட்டி அவைலபிளாக இருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேசல் ஷூட் வந்து கொத்த மொட்டு விட்டுருக்கு. அடுத்தது இவங்க வந்து மிளகா செம்பருத்தி. இது இருக்கு பார்த்தீங்களா, க்யூட்டாக இருக்குது. நம்ம டைனி வெரைட்டி ஆஃப் ஹைபிஸ்கஸ், அந்த மிளகா செம்பருத்தின்னு சொல்லுவாங்க. இது வந்து பூத்திருக்கு, நல்லா அழகாக இருக்கு. அப்புறம் இது இன்னொரு சாமந்தி, நல்ல இந்த கலர். ஸோ இதுவும் சின்னது தான். இதுக்கெல்லாம் நான் ஒரு வருஷமா ஜனவரியிலேருந்து வெயிட் பண்ணுறேங்க. ஸோ இந்த மழை முடிஞ்சதும் எல்லாமே நல்லா பூக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பூக்கும்போது நான் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு என்னோட கார்டன் லுக்கை. ஹோப்ஃபுல்லி இந்த வாட்டி என்னோட கார்டன் கண்டிப்பாக ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். அது வெறும் சாமந்தி செடி தாங்க. என்னென்ன தொட்டி கிடைக்குதோ எல்லாத்துலேயுமே பதியம் போட்டு பாருங்க. இது எல்லாமே பதியம் போட்டு நிறைய வச்சுருக்கேன் சாமந்தி. ஸோ கொஞ்ச நாள் கழித்து உங்களுக்கு என்னோட தோட்டத்தில் சாமந்தி செடியை காட்டுறேன். நீங்கள் பார்க்கும்போது தான் எனக்கும் அது ஃபஸ்ட்டு சைட்டாக இருக்கும். என்னோட தோட்டத்தில் என்னென்ன கலர் இருக்குன்றது நானே இப்போ தான் பார்க்க போகிறேன். ஓகே, எனிவே ரொம்ப பார்க்கவே செழிப்பாக பச்சையாக கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது. So start your day with this. Thank you. Bye.